புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. செங்கதிர் உதித்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் அண்ணாமலையாரின் அருளாசையுடன் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் மிகச் சிறந்த வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், மாற்றுமுறை மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல திறமைகளையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
வாழ்க்கையில வந்து சோதனைகள் இருக்கலாம் மேடம், ஆனா வந்து சோதனைகளே வாழ்க்கையை அமைஞ்சிடுது. அதுவும் பாத்தீங்கன்னா எல்லாமே தடைகளை அமைந்து அந்த சோதனைகளை தர்றதா இருக்குது. அதாவது ப பணத்துல தடை, திருமணத்துல தடை, தொழில தடைன்னு பல தடைகள் ஏற்படுது.
நிச்சயமா
அந்த மாதிரியான தடைகள் ஏற்படுற குடும்பத்துல வந்து விஸ்வரூப வெற்றியை வந்து நம்ம இருப்பியல் வாஸ்து ஏற்படுத்துமா? அதற்கான வழி இருக்கா மேடம்?
நிச்சயமாங்கம்மா. அதாவது தடைகள் அப்படிங்கிற சந்திக்கிற பல குடும்பங்களை இன்னைக்கு வந்து டைரக்ட் விசிட் நான் போகும்போது பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அந்த இடத்துல வந்து தடைகள் அப்படிங்கிறதுக்கு பல காரணங்களை நம்ம சொல்கிறோம். அதாவது நம்மளோட என்னோட ஜாதக கட்டம் சரியில்லை, நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால நான் எனக்கு இந்த கர்மா தொடருது, இது போன்ற பல விஷயங்களை இன்னைக்கு வந்து மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றிய விளக்கங்களும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நிறைய ஒவ்வொருவர் ஒவ்வொரு ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதையெல்லாம் உள்வாங்கும் பொழுது இப்போ வந்து அந்த நெகட்டிவ் தாட்ஸோடய அவங்க வாழக்கூடிய வாய்ப்பை அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. ஏன்னா குறிப்பாக ஒரு ஆயிலி நட்சத்திரத்தை பிறந்திருக்காங்க அப்படின்னா ஆயிலி நட்சத்திரத்துக்கு இந்த போல கர்மா இருக்கும், அப்போ அந்த கர்மாவை என்னால் ஜெயிக்கவே முடியாது, என்னோட வாழ்நாள் முழுவதும் நான் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற நிறைய கருத்துக்களை மக்கள் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த கட்டத்தை மாற்றுவது மாற்ற மாற்ற முடியாது. அதாவது உங்களோட ஜாதக கட்டத்தை மாற்றுவதற்குண்டான வாய்ப்பு கிடையவே கிடையாது. அந்த இடத்துல உங்களோட கட்டிடங்களை, உங்களோட வீட்டோட வாஸ்துவை மாற்றி நிச்சயமாக உங்களோட கர்மாவை கடந்து போயிடலாம், ஜெயிக்க முடியாது, கர்மாவை ஜெயிக்க முடியாது. அந்த கர்மாவை கடந்து போவதற்கும் அந்த நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய மன திடத்தை நம்ம உருவாக்கிக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்பை நிச்சயமா நம்மளோட ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து ஒவ்வொரு வீடுகளிலும் செயல்படுகிறது. அப்ப நம்ம என்ன சொல்றோம், பதினாறு திசைகள் பதினாறு செல்வங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள், உங்களை ஒரு புதுசா ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்தோட அந்த அந்த இடத்தை சுற்றி என்ன இருக்குங்கிறத நீங்க கவனிக்கணும். அந்த வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள், அந்த சைட்டு ஒரு பிளாட் வாங்குறோம் அப்படின்னா அந்த பிளாட்டை சுற்றி என்ன மேடு பள்ளங்கள் இருக்கு, அதுக்கு மலை, அந்த மே அந்த மலைகள் எந்த பக்கம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத நிறைய ப்ரோக்ராம்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா எளிமையான தீர்வுகள் விஸ்வரூப வெற்றி, இதுதான் நம்மளோட தாரக மந்திரமா நான் சொல்றேன். ஏன்னா வாஸ்து அப்படின்னாவே இடிக்கணும் உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம் மக்கள் மனசுல இருக்கு. அதை தகர்த்தது தான் நம்மளோட ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து. அந்த இடத்துல வந்து வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள், ஃப்ளோர் லெவல் எப்படி இருக்கு, அதாவது உங்க காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில ஒரு மழை நீர், மழை பெய்யுது அப்படின்னா மழை நீர் எந்த வாட்டத்துல வந்து எப்படி வெளியில போகுது அப்படிங்கிறத கவனிக்கணும். இது அந்த வீட்டுக்கு செயல்படும். அதை தாண்டி காம்பவுண்டுக்கு வெளியில, அது பக்கத்து வீடா இருந்தாலும் உங்க வீடு பர்ஃபெக்டா பண்ணிட்டீங்க, வீட்டுக்கு வெளியில காம்பவுண்டுக்கு வெளியில அடுத்த வீடு இருக்கு, அந்த வடக்கு வந்து உங்களை உங்க வீட்டை பக்கத்து வீட்டோ உங்க வடக்கு திசையில உங்க வீட்டை அடுத்ததா உள்ள வீட்டோட தரைத்தளம் மேடா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நிச்சயமா உங்களுக்கு தடைகள், பொருளாதார தடைகள், ஆரோக்கிய குறைபாடுகள், அதாவது எண்ணிய எண்ணங்கள் செயல்படாத சூழ்நிலைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். தலை சார்ந்த நோய்கள், முட்டி சார்ந்த நோய்கள், தோல் நோய்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்த இந்த வடக்கு பகுதி உங்களுக்கு கொடுத்துரும். அது போலவே அந்த போல உங்க வீட்டோட வடக்கு தரைத்தளம் கரெக்டா இருந்து உங்க வீட்டோட வாஸ்து பர்ஃபெக்டா இருந்தாலுமே உங்களுக்கு அடுத்ததா வடக்கு பகுதியில உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டோட ஃப்ளோர் உங்க வீட்டை விட உயரமா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நிச்சயமா உங்களுக்கு உண்டான வரவுகளை தடை பண்ணும். அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இடத்துக்குள்ள நம்ம வீட்டுக்குள்ள அந்த வாஸ்து, அந்த பக்கத்து வீட்டோட வாஸ்து நமக்கு பாதிக்காம நம்ம வீட்டுக்குள்ள என்ன கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் நம்ம ப்ரோக்ராம்லேயே நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். அப்ப இது போல டைரக்ட் விசிட் வந்துட்டு நானே டைரக்டா எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல நீங்க இருந்தாலும் வருவேன். நீங்க என்னோட செல் நம்பர் இதில் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா நானே டைரக்ட் விசிட், நானே நேரடியாக வந்து உங்க வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, ரைட்டு திரும்பி இருக்கா, லெஃப்ட்டு திரும்பி இருக்கா அப்படிங்கிறத கவனித்து அந்த இடத்துல பதினாறு திசைகள் என்ன வேலை பார்க்குது, அங்கே என்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும், செப்டிக் டேங்க்லாம் கரெக்டாக போட்டிருக்கீங்களா, சம்பு கரெக்டாக போட்டிருக்கீங்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை உங்கள் வீட்டுக்கு வெளியில் செக் பண்ணணும். வீட்டுக்கு வெளியில் அதை செக் பண்ணிவிட்டு காம்பவுண்டுக்கு அடுத்தது வடக்கு பக்கத்தில் உங்களுக்கு காலி இடம் வீட்டுக்கு வெளியில் இருக்கா, அல்லது அந்த இடத்துல ஏதாவது ஒரு வீடு இருக்கா, அந்த வீட்டோட ஃப்ளோர் தரைதளம் உங்கள் வீட்டோட விட உயரமாக இருக்கா பள்ளமாக இருக்கா? நிச்சயமாக உயரமாக தான் இருக்குது. வடக்கு பக்கம் நம்ம வீடுக்கு நம்ம வந்து வடக்கில் அதிக காலி இடம் விட்டு இருந்தோம், நமக்கு வடக்கு பக்கத்தில் ஒரு சைட் இருந்து அந்த இடத்துல ஒருத்தர் வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் தரைதளத்தை விட உங்களோட ஃப்ளோர் லெவலை விட அவங்களோட ஃப்ளோர் லெவல் நிச்சயமாக உயரமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அது தெற்கு பக்கம், அப்போ அவங்க அது லெவல் கொடு லெவல் கரெக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக உயரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது போலவே மேற்குல எப்படி இருக்குது அடுத்த வீட்டோட தரைதளம், கிழக்குல எப்படி இருக்குது, மேற்குல தெற்குல எப்படி இருக்குங்கிறத கவனித்து நம்ம எல்லைக்குள்ள நம்ம காம்பவுண்டுக்குள்ள சிம்பிளான கரெக்ஷன்ஸ் பண்ணும்போதும் அந்த இடத்துல வந்து நமக்கு நல்ல தீர்வுகள் ஏற்பட, அதாவது ஏற்கனவே நமக்குள்ள தடைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு நம்மளோட வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களே காரணங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நன்றி. தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே அருளும் அழகே ஆண்டாளே நின மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம், இவ்வளோ தடைகளை நீக்கிறதுக்கும் வழி சொல்லிட்டீங்க. அதாவது குடும்பத்துல ஏற்படுற தடைகள்லாம் வந்து நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வாஸ்து பார்க்கறதுக்கே ஒரு தடை வருது மேடம், அதுக்கான வழி ஏதாவது இருக்கா?
நிச்சயமா இருக்குங்கம்மா. ஜென்ரலாகவே ஒரு தடைகள் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நாம் பார்க்கக்கூடிய கவனிக்கப்பட வேண்டிய கிரகம் அப்படின்னா அந்த இடத்துல கேதுன்னு சொல்லுவோம். அப்போ இந்த கேதுவிற்கு உண்டான பிர பிரீத்தி, கேதுவிற்கு உண்டான வழிபாடுகளை நம்ம தொடர்ந்து பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும், தடைகளை தகர்க்க முடியும். அந்த த அந்த வாஸ்து பார்க்கறதுக்கு உண்டான தடையை நிச்சயமாக இந்த வழிபாடு தீர்த்து கொடுக்கும். அதாவது மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு உங்கள் ஊரில் உள்ள பக்கத்தில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அருகம்புல் சாற்றி வழிபடுறது மே ரொம்ப சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக விநாயகரோட தலையில் அருகம்புல் வைக்கணும். அந்த அது போல் வழிபாடு பண்ணும் பொழுது நல்ல மாற்றம் வரும். அடுத்ததாக கேதுவிற்கு இன்னொரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. அதே மூல நட்சத்திரத்தன்னைக்கு மூல நட்சத்திரத்தன்னைக்கு இது போல் கணபதி வழிபாடும் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடும் சொல் பா பண்ணுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். அது போலவே அனுமன் சாலிசா, கணபதிக்கு உண்டான போற்றிகள், எல்லா கவசம் எல்லாமே நம்ம வந்து படிக்கிறது படிக்கணும். எல்லாமே நம்ம கேட்குறத விட புக்கு வச்சு படிக்கிறது ரொம்ப ஒரு நமக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்மளோட சக்ராஸ் பர்ஃபெக்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். மனசில் தெளிவு பிறக்கும். தெளிவாக ம தெளிவான மனநிலையில் இருக்கும்பொழுது தான் அடுத்தது நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல மனநிலைக்கு நம்ம வரும்பொழுது நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவல்ஸை போகக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் எல்லாருக்குமே உருவாக்கி கொடுக்கும். அதனால யாருக்கெல்லாம் தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் வாழ்க்கையில் இருக்கோ அந்த தடையை சரி பண்ணுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இந்த வழிபாடை பண்ணுங்க. வழிபாடை பண்ணும் பொழுது எங்கள் வீட்டோட வாஸ்து சரியான முறையில் அமையணும், அதற்கு உண்டான தடைகள் எங்களுக்கு நீங்கணுங்கிற ஒரு சங்கல்பத்தையும் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக தடைகள் நீங்கும். வீட்டை ஒரே ஒரு முறை பதினாறு திசைகளை செக் பண்ணி சரி பண்ணிட்டு உங்கள் வாழ்வியல் மாற்றங்களை கொண்டு வந்துட்டு கொடுக்கக்கூடிய எண்களை கரெக்டாக சொல்லிட்டு சுவிட்ச் வேர்ட்ஸ் சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக மனசை வச்சுக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் நூறு சதவீதம் ஈடேறும் அப்படிங்கிறத புரிதலை கொண்டு வாங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும். நிறைவான வாழ்க்கை அனைவரும் வாழ்வதற்குண்டான வாய்ப்பை பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். அப்படி நீங்கள் வாழ்வதற்கு வாழ்வதற்குண்டான நல்ல மனநிலைக்கு வருவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
மேடம், நீங்க பேசும்போது சொல்லியிருக்கீங்க, அதாவது ஒருத்தவங்க பேசுறத வச்சே வந்து அவங்களுக்கு என்ன குறைபாடு இருக்கு அவங்களுடைய வீட்டுல அப்படிங்கிறத நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா உருவ அமைப்பை வச்சுன்னு சொல்லலாம், அவங்களோட பேச்சை வச்சுன்னு சொல்லலாம். அதான் அந்த சைக்காலஜிக்கலாக அவங்க எப்படி இருக்காங்கங்கிறத பொறுத்து அவங்க வீட்டோட எந்த பகுதி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம வந்து அனலைஸ் பண்ண முடியும். அதை அந்த ப்ரிடிக்ஷன் எடுக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. அந்த ப்ரிடிக்ஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா அதற்கு தீர்வு கொடுக்கணும். இதை சரி பண்ண, இதை செய்யுங்க, இது சரியாயிரும். அப்போ சிம்பிளான கரெக்ஷன்ஸ் நம்ம வந்து வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன் சொல்கிறோம், அல்லது வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட். வீட்டுக்குள்ளேயும் நம்மளால் சரி பண்ண முடியலன்னா அவங்களோட அதாவது மொட்டை மாடியில் ஒரு ரூமு, ஒரு பத்துக்கு பத்தோ பத்துக்கு பன்னெண்டோ அளவுகளுக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அது போல் ஒரு ரூம் வச்சு அந்த ரூமுக்கு வந்து நம்ம வந்து காம்பஸ் வச்சு எந்த டிகிரி எப்படி திரும்பி இருக்குது, எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, வட வடக்கில் வந்து லெஃப்ட் திரும்பி இருக்கா ரைட்டு திரும்பி இருக்கதாங்கிறத பொறுத்து அந்த பதினாறு திசைகள் அந்த ரூமுக்கும் போடுறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வீட்டுக்குள்ளே வீடுன்னு ஒரு அறையை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல எப்படி வந்து நம்ம வந்து திசைகள் எப்படி வேலை பார்க்குது, எந்த இடத்துல கபோர்டு அடிக்கணும், எந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு விண்டோ கன்வர்ஷன் அப்படிங்கிறத பண்ணணும். ப்ளஸ் வந்து அந்த வீ வீட்டில் வந்து எல்லா இடங்கள்லையுமே ஜென்ரலாக வந்து ஃப்ளோரிங் போடும் பொழுது ஒரு டைல்ஸோ கிரானைட்டோ மார்பிள்ஸோ போடும்போது வாட்டம் லெவல் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அது போல் இருந்தது அந்த இடத்துல வந்து உயரம் அப்படிங்கிறத கான்செப்டை கவனிக்கணும். அது போலவே நைன்ட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம், மூலமட்டம் அப்படிங்கிறது அந்த ரூமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இது போல் தவறுகள் இருந்தால் எப்படி வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஃபால் சீலிங் போடலாம் அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமாக கவனித்து ஒரு ரூமை வா செலக்ட் பண்ணி நம்ம வந்து அந்த இடத்துல கரெக்ஷன் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல தூங்கும் பொழுது, ஏன்னா அந்த ரூம் தான் அவங்களோட வீடு. ஏன்னா இந்த வாசி வாஸ்து நம்மளோட மூச்சுக்காற்று தான் இந்த வாஸ்துவோட இணைந்து வேலை பார்க்குதுங்கிறதுனால நம்ம வந்து அந்த சரியான இடத்தை தேர்வு செய்து சரியான நிலையில் அந்த ரூமை கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது நிரந்தர வெற்றி. ப்ளஸ் வந்து நம்ம வந்து என் இந்த பாசிட்டிவாக இல்லாமல் சில பேர் வாஸ்து தவறுகள் இருக்கும்போது அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸு நெகட் தவ நெகட்டிவாக தான் பேசுவாங்க. சொல்கிற வார்த்தைகளே வந்து தவறுதலாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அவங்க பேசும்போதே அந்த வார்த்தையில் கரெக்ஷன் கொடுங்க, கொடுப்பேன். ஏன்னா வந்து உங்கள் வாழ்க்கை வாழ்க்கை வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிற புரிதலை கொண்டு வரும்போது அந்த இடத்துல வந்து நிரந்தர வெற்றியை கொடுக்க முடியும். இது போல் சின்ன சின்ன தீர்வுகள், வாழ்க்கை வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம். அது நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது என்னவோ அப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கும் மிகச்சிறப்பாக பிரம்மாண்டமாக அமோகமாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு வித்தியாசம் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணும் பொழுதும் இந்த வார்த்தையை வந்து கரெக்டாக பேசுறதுக்கே மலர் மருந்துகள் கொடுக்குறேன். அது போலவே எண்கள், சில எண்களை கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்களை கொடுத்து இதை வந்து ஐம்பத்தி நான்கு முறை இந்த கலரில் எழுதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும், சுவிட்ச் வேர்ட்ஸு, மியூசிக், அவங்க வந்து அவங்களோட மனநிலைக்கு தகுந்த மாதிரி சில ராகங்களை செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இதை ரிங்டோனாக வச்சுக்கோங்க, இந்த பாடல்கள் வந்து அடிக்கடி கேளுங்க அப்படிங்கிற நல்ல விஷயங்களை ஒவ்வொருவருக்கும் சொல்லி கொடுக்குறதும், ப்ளஸ் வந்து ஒவ்வொரு வீடுதோறும் காலையில் வந்து சுப்பிரபாதம் ரெகுலராக போடுங்க, மாலை நேரத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க, வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில் பூஜை பண்ணுங்க, நிலவாசலுக்கு மாவிலை கட்டுங்க. இது போல் எக அதாவது ஏராளமான தகவல்களை டைரக்ட் விசிட்டில் போகும்போது தான் அந்த வீட்டோட எனர்ஜி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு பிராணிக் ஹீலர், ரெய்கி ஹீலர் அப்படிங்கிறதுனால வீட்டோட எனர்ஜியே வந்து நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்களால வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பே அந்த வீடு கொடுக்காது. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த எனர்ஜி சேஞ்சஸ்க்காக நிறைய நம்ம ப்ரோக்ராம்லேயே கூட சொல்லியிருக்கேன், உப்பு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம வந்து டைரக்ட் விசிட் போகும்போது ஓரளவுக்கு வந்து நம்ம ப்ரோக்ராமில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுறாங்க. நோட் புக்ஸ் நிறைய போட்டு எழுதுறாங்க. அதன் பிறகுதாம்மா உங்களோட அப்பாயின்மெண்ட்டே எனக்கு கிடைச்சிதுன்னு சொன்னவங்களாம் ஏகப்பட்ட பேர். அப்போ வந்து இந்த நம்ம தடைகளை தகர்க்க தகர்ப்பதற்குண்டான நிறைய விஷயங்கள் இந்த இந்த யூனிவர்ஸில் இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம செலக்ட் பண்ணி நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது நிச்சயமாக நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி எல்லாருக்குமே கிடைக்கும். அதனால வந்து ஒரே ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க, அருமையான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பா மேடம். நிகழ்ச்சியினுடைய இறுதியில ஒரே ஒரு கேள்வி மேடம், பண வரவிற்கு மலர் மருந்து கொஞ்சம் சொல்லணும் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது நான் அடிக்கடி நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க, என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறேன்னு தவறாக எதுவும் நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிக்கங்கன்னு தான் சொல்கிறேன். எனக்கு இன்னும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு அப்பாயின்மெண்ட் புக் ஆயிருக்கு. அதனால வந்து உங்களுக்கு உண்டான தீர்வுகளை நீங்கள் வந்து எடுத்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்குது அப்படிங்கிறதுனால தான் அடிக்கடி இதை நான் சொல்கிறதா இருக்குது. நீங்கள் வந்து வா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. நன்றி. அதாவது பண வரவிற்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மலர் மருந்து நிச்சயமாக இருக்குது. எல்லாருமே இது காமனாக பயன்படுத்தக்கூடியது. டைரக்ட் விசிட் வரும்பொழுது உங்ககிட்ட பேசுகிறதும் உங்கள் உங்கள் வீட்டோட வாஸ்து உங்களுக்கு உண்டான தீர்வுகள் அப்படின்னு சொல்லும்போது அது வேற கேட்டகரியில் வரும். ஏன்னா இப்போ தலைவலி அப்படின்னா ஒரு டோலோப்பர், ஒரு டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த மாதிரி நம்ம மருந்து பொதுப்படையான மருந்துங்கிறது ஒன்று இருக்கு இல்லைங்களா. அதுக்கப்புறம் தான் அது என்ன தலைவலி அப்படிங்கிறத ரூல் அவுட்டுக்கு நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணுறோம், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறோம், அந்த மாதிரி போகிறோம். அது போலவே காமனாக ஒரு பணத்தடை இருக்குது ஒரு இடத்துல அப்படின்னா சிக்கரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஹோமியோ மருந்து கடையில் கேளுங்க. அது வந்து சின்ன சின்ன சீனி உருண்டைகளாக பில்ஸாக கொடுப்பாங்க. ஒரு நாலு எடுத்துக்கோங்க, காலையில் நாலு, இரவு நாலு. காலை சாப்பிட்ட பிறகு எடுத்துட்டு ஒரு அரை டம்ளர் ஹாட் வாட்டர், வார்ம் வாட்டராக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடு இல்லாமல் கொஞ்சம் அதை வார்ம் வாட்டராக எடுத்துக்கும் பொழுது அந்த மா அது வந்து உங்களோட சக்கராசில் இந்த மலர் மருந்துகள் வேலை பார்க்கும். அது நல்ல பண பணவரவிற்கு உண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். மலர் மருந்து சாப்பிட்டுட்டு வீட்டிலே உட்காந்துருந்தா நடக்காது. நம்ம நல்லா வேலை பார்க்குறோம், பிளான் பண்ணி கோல் செட் பண்ணி நம்ம வாழ்க்கையை செயல்படுத்துகிறோம். ஆனால் நமக்கு வந்து நம்மளோட பிரச்சனைகள் தீரவே மாட்டேங்குது, ஏதோ ஒரு இடத்துல நம்ம லாக் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ம மலர் மருந்து ஒரு தேவதை போல, ஒரு ஏஞ்சல் போல வேலை பார்த்து உங்களோட பண தடைகளை கிளியர் பண்ணி உங்களுக்கு நல்ல பணவரவு உருவா பணவரவு உண்டாவதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக கொடுக்கும். சிக்கரி ஹோமியோ மருந்து கடையில் மலர் மருந்துன்னு கேட்டுக்குங்க, பில்ஸாக வாங்கிக்கோங்க. சிறப்பான ஒரு ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேடம், இந்த சிக்கரி அப்படிங்கிறது வந்து இந்த காஃபி பவுடர்ல வருமே அந்த சிக்கரியா மேடம்?
இல்லைங்க, இது வந்து மலர் மருந்துகள், முப்பத்தி ஏழு மலர் மருந்துகள் இருக்கு. அந்த மருந்துல இது ஒரு மருந்து. இது வந்து டாக்டர் பாச் அப்படின்னு சொல்லிட்டு இது இங்கிலாந்தில் கண்டுபிடித்த மலர் மருந்துகள். அந்த மலர்லேருந்து எடுக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட், அந்த அந்த திரவங்கள் வந்து வெளிநாடுலேருந்து வர்றது. அது ஹோமியம், எல்லா ஹோமியம் பெரிய மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இது வந்து நோய்களுக்கும் நோய் தீர்க்கும் மருந்துகளும் கூட, ப்ளஸ் வந்து இது போன்ற நாம் வந்து நிறைய மாதங்கள் நான் வந்து ஆய்வு பண்ணி எடுத்த ஒரு மருந்து. பொதுப்படையாக பணத்தடை அப்படின்னாலே இந்த சிக்கரி மருந்து வச்சுருக்கும் போது அந்த மருந்து நம்ம பாக்கெட்டில் வச்சுருந்தாலே நமக்கு வந்து ஒரு பணத்தில் வந்து ஒரு மாற்றம் கிடைக்கும். சப்போஸ் மறந்துட்டிங்களா, இல்லை வாங்க வாய்ப்பு இல்லையா, அந்த சிக்கரி அப்படிங்கிறத இருபத்தி ஒரு முறை டெய்லி எழுதிருங்க, உங்களுக்கு நிச்சயமாக பணம் கிடைக்கும். அது போலவே ஆறு அதை தடை வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடாது அப்படின்னா ரெஸ்கியூ ரெமெடி, அதாவது நம்ம வாழ்க்கையில் எந்த ரிஸ்க்கும் நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னா ரெஸ்கியூ ரெமெடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. ஆர்ஆர்னு கேளு கேட்டுக்கு வாங்கிக்கோங்க. எல்லா கார்கள்லையும் வச்சுக்கோங்க. கார் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ காரில் வச்சுக்கோங்க. அது போல் பைக்கில் வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து அவசர தேவைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு ஒருத்தருக்கு யாராவது ஒருத்தர் அடிபட்டுட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல இந்த ரெஸ்கியூ ரெமெடி ஒரு நாலு பில்ஸ் கொடுத்தீங்கன்னா பிளட்டு கூட நிறைய வந்துட்டு இருந்தால் அப்படியே ஸ்டாப் ஆகும். மெராக்குலாக இருக்கும். இது இந்த சின்ன விஷயம் இவ்வளோ வேலை பார்க்குதா அப்படின்ட்டு. அது போலவே நீங்கள் வந்து அந்த ரெஸ்கியூ ரெமெடிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்காத ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். இதெல்லாம் ஒரு ஒவ்வொரு மலர் மருந்தும் ஒரு ஏஞ்சல் போல, ஒரு தேவதை போல செயல்படும். யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்க இதை செயல்படுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க கடந்து போயிருங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பா மேடம். சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சூப்பர் டொமைன் மூலமா வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ப்ரொடெக்ஷனே கொடுக்குறீங்க. விஸ்வரூப வெற்றியின் சொந்தக்காரரும் நீங்க தான், எங்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கறதுல அதுல வல்லமை பெற்றோரும் நீங்க தான்.
நன்றிங்கம்மா.
வந்
இதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிற பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் என்னோட மகிழ்ச்சியையும் நன்றியையும் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா மேடம், வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம். வணக்கம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும்னா என்னோட நம்பரில் உங்களோட அட்ரஸ் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டுக்கே டைரெக்டாக நானே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த இடத்துல சிம்பிளான கரெக்ஷன்ஸு, உங்களுக்குண்டான எண்கள், சுவிட்ச் வேர்ட்ஸு ப்ளஸ் வந்து மலர் மருந்துகளை வாய்ப்பை ப கொடுத்துருவேன். அந்த அதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து வாழ்வியலில் ஃபாலோ பண்ணும்போது, பயன்படுத்தும் போது நிச்சயமாக நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
யோகி ராம் சுரத்குமார், ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவடைந்தது. புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நன்றி, வணக்கம்.